ஒரு நிமிஷம் கேளுங்க. குழந்தை வளர்ப்பு, இந்த பேரண்டிங்னு சொல்கிறாங்க இல்லையா, அது 4 சீசனாக நீங்கள் பிரிச்சுக்கலாம். 0லேருந்து 5, 5லேருந்து 12, 12லேருந்து 18, 18க்கு மேலே. உங்கள் குழந்தைங்கள் இதில் எந்த குரூப்பில் இருக்காங்கன்னு பார்த்துட்டு நீங்கள் எந்த மாதிரியான பிஹேவியர், உங்களோட அப்ரோச் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது இதில் சொல்கிறேன், நீங்கள் கவனிச்சுங்க. இது சைல்ட் சைக்காலஜிஸ்ட் சொன்னது, அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Krupa Vibes YouTube channel, KRUPA VIBES. 0லேருந்து 5 வயசில் குழந்தைங்க உங்கள்கிட்ட இருந்தாங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு டிசிப்ளின் சொல்லிக் கொடுக்க வேண்டிய வயசு. யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி நம்ம அவங்கள்ட்ட தூரம் இருக்கணும், யாரை நம்பணும், யாரெல்லாம் வந்து ஜாகிரதையாக இருக்கணும், அந்த பேட் டச் குட் டச் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய வயசே அதுதான். அந்த பீரியட்லேயே நீங்கள் எல்லாத்தையும் சொல்லிடுங்க, நல்லா ஆழமாக போய் அவங்களுக்கு பதிஞ்சிரும். 5லேருந்து 12 நீங்கள் அவங்களுக்கு ட்ரெயின் பண்ண வேண்டிய பீரியட். ஃபஸ்ட்டு வந்து டீச்சிங்க, 0 to 5. 5லேருந்து 12 ட்ரெயின் பண்ண வேண்டியது. அதாவது அவங்க வெளி உலகத்தை நோக்கி போகிறப்ப எந்தெந்த கலைகள் அவங்க கற்றுக்கலாம், எதெல்லாம் அவங்களுக்கு சரியாக வரும் அப்படிங்கிற அவங்களோட உடல் அமைப்பு, அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டு, இதெல்லாம் பார்த்து அவங்கள சேனலைஸ் பண்ணுறது இருக்கு இல்லையா, அது வந்து 5லேருந்து 12 நீங்கள் அவங்களுக்கு சொல்லித்தரணும். அது ட்ரைனிங் பீரியட். அந்த பீரியடில் நீங்கள் கோச்சிங் செய்யாதீங்க. நீங்கள் நண்பனாக இருக்கிறோன்னு, என் குழந்தைகள்ட்ட நான் ஃப்ரெண்டாக இருக்கேன் அப்படின்னு இருக்கிறதுக்கு முயற்சி செய்யாதீங்க. அதே மாதிரி 12லேருந்து 18 வயசு இருக்கிற பீரியட் வந்து நீங்கள் அவங்களுக்கு கோச் பண்ண வேண்டிய வயசு. டீச்சிங் கிடையாது, ட்ரைனிங் கிடையாது, கோச்சிங். ஏன்னா அவங்களுக்கு என்ன தேவைங்கிற ஆராயக்கூடிய மனப்பக்குவம் வந்திருக்கும். தனக்கு வேண்டியதை தான் முடிவு செய்யணுங்கிற அந்த டீனேஜ் பருவத்துக்குள்ளே அவங்க நுழையிறாங்க. ஏகப்பட்ட உடல்ல பரிமாற்றங்கள் இருக்கும், அவங்களுக்கு நிறைய எனர்ஜி இருக்கும். அதை நம்ம சேனலைஸ் பண்ணுறது, அந்த கோச் பண்ணி கொண்டு போகிறது தான் ஒரு தாய் தகப்பனோட வேலை. 18 வயசுக்கு அப்புறம் ஒரு நண்பனாக இருக்கிறது தான் சிறந்த ஒரு அப்ரோச். இதை நீங்கள் மாற்றி செய்ய முயற்சி செஞ்சீங்கன்னா உங்கள் வளர்ப்பு வந்து சரியான ரிசல்ட்டை கொடுக்காது. அதாவது உங்கள் ஹஸ்பண்ட் மேலே உங்களுக்கு பிரச்சனையோ இல்லாட்டி ஒய்ஃப் மேலே உங்களுக்கு பிரச்சனையோ இருந்து அதை குழந்தைகள்கிட்ட நீங்கள் போய் சரி பண்ணணும்னு நினச்சிட்டு மாறி மாறி இந்த ஏஜை விட்டு நீங்கள் வேற மாதிரியான அவங்கள ரியாக்ட் பண்ணி இமோஷனலாக கனெக்ட் ஆகி உங்கள் ரோலை நீங்கள் சரியாக பண்ணாமல் போனீங்கன்னா அது அவங்களோட வளர்ப்பில் பாதிப்பு இருக்கும். அவங்கள எதிர்கால அப்ரோச், அவங்க பிரச்சனைகளை அணுகும் முறையிலையுமே மாற்றங்கள் தெரிய வரும். அதனால 0 to 5 நீங்கள் நல்லபடியாக சொல்லிக் கொடுங்க டீச்சிங். 5லேருந்து 12 வயசு நல்லா ட்ரெயின் பண்ணுங்க. 12லேருந்து 18 வயசு நீங்கள் கோச்சாக இருங்க. 18 வயசுக்கு மேலே நல்ல ஒரு நண்பனாக இருங்க. முயற்சி தான் செஞ்சு பாருங்களேன். Thank you so much. Bye bye.